நிதியை வைத்து தமிழரை அடிபணிய செய்ய முயல்கிறது அனுர அரசாங்கம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குற்றச்சாட்டு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு முன்னர் வெளியான உறுதியான தகவல். தையிட்டி விவகாரம் அனுர தரப்பால் வடக்குக்கு காத்திருக்கும் ஆபத்து. பிரபாகரன் ஊழல் செய்பவர்களுக்கு மரண தண்டனை வழங்கினார் முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா புகழாரம். ஈஸ்டர் தாக்குதல்கள் குறித்த ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கை சிஐடியிடம் ஒப்படைப்பு. உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பில் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. பிள்ளையான் அலுவலகத்தில் கைப்பற்றப்பட்ட இயந்திர துப்பாக்கிகள் யாரை கொல்ல பயன்படுத்தப்பட்டன? வெளியான கேள்விகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் மனம் திறந்த அர்ச்சுனா எம்பி. விடுதலை புலிகளின் தலைவர் வந்ததாக கூறி தீ வைப்பு, தென்னிலங்கையில் பரபரப்பு. உண்மையை உணர்ந்த கருணாவின் ஆதரவாளர்கள், சாணக்கியன் எம்பி கேலி. நிதியை வைத்து தமிழர் தாயகத்தை அடிபணிய செய்யும் அடக்குமுறை செய்ய அனுர தலைமையிலான தேசிய மக்கள் முனைகின்றது என சுட்டிக்காட்டிய யாழ் மாநகர சபையின் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முதல்வர் மற்றும் துணை முதல்வர் வேட்பாளர்கள் உள்ளூராட்சி மன்றங்களின் சட்ட முறைமைகள் தொடர்பில் கூட தெரியாதவர்கள் இன்றைய அரசு இருப்பது வேடிக்கையாக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார்கள். யாழ் ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர்கள் இவ்வாறு தெரிவித்தனர்.
இப்போ அனுரகுமார திசநாயக்க வந்து அவரும் இந்த ஒரு இந்த கருத்தே வந்து ஒரு ஒரு ஊழலுக்கு சமனான ஒரு கருத்து. உதாரணத்துக்கு பார்த்தீங்களென்றால் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இன்றைக்கும் வந்து ரெண்டாவது கடிதத்தை வந்து தேர்தல் கண்காணிப்பு சார்ந்த அமைப்பு ஒன்று வழங்கி இருக்குது அனுரகுமார திசநாயக்க தெரிவித்த கருத்து தொடர்பாக. முதலாவது அவர் தெரிவித்த கருத்து என்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டால் மட்டும்தான் நிதி வழங்குவதென்றது. உண்மையில் வந்து இது ஒரு தேர்தல் லஞ்சத்துக்கு ஒப்பான ஒரு பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டு, பாரதூரமான ஒரு குற்றம். ஆகவே அந்த ப அதே ஒரு பாரதூரமான குற்றம் என்ற அடிப்படையிலே வந்து தேர்தல் திணைக்களத்துக்கு அந்த விடயம் அறிவிக்கப்பட்ட நிலையிலே இன்று ஒரு தகவல் வந்து அவரே வந்து ஜனாதிபதியே வந்து அடித்து சத்தியம் செய்வதாக தான் எந்த ஒரு இடத்திலும் வந்து அந்த கருத்து சொல்ல இல்லை என்று அவர் சொல்கிற மாதிரி இன்றைக்கு ஒரு நியூஸ் உலாவிக் கொண்டிருக்கு. அப்போ இவர்கள் எவ்வளவு ஒரு மோசமான பொய்யர்கள் என்ற விடயம் வந்து மக்களுக்கு வந்து இப்போ விளங்கி கொண்டிருக்கு. அப்போ இந்த இடத்துல அவர்கள் நிதி மூலங்களை வந்து வழங்காது போனாலும் கூட எங்களுடைய தமிழர் தாயக பிரதேசத்தில் வந்து ஆக குறைஞ்சது வந்து ஆக்கிரமிப்புகள் வந்து நடக்காமல் இருக்கும்.
இப்போ இங்கே நிதியண்ட ஒன்றை அவையில் தரப்போயினும் சரி, எங்களுக்கு மாநகர சபைக்கு சரியான ஒரு நிதி மூலம் இருக்குது, நாங்கள் அதை நிர்வகிக்கலாம். நாங்கள் மேலதிகமாக எப்படி நிதி மூலங்களை பெற்றுக்கொள்வது என்பது தொடர்பாக வந்து எங்களுடைய அமைப்புக்கு வந்து எங்கள் நாங்கள் மாநகர சபையை ஆட்சி அமைத்தால் ஒரு பார்வை இருக்குது. நாங்கள் மத்திய அரசு வேணுமென்று சொன்னால் வந்து நீங்கள் உங்களோட ஊழியர், நீங்கள் நியமித்த ஊழியருக்கு நீங்கள் காசு கொடுக்கத்தானே வேணும் சம்பளம், அவை நீங்கள் அதை கொடுத்து கொண்டுருங்க, மிச்ச விஷயங்கள் நாங்கள் பார்ப்போம். அப்போ இந்த விடயங்களை மட்டும் நிதி நடவடிக்கையை வந்து மட்டும் சொல்லிக்கொண்டு எங்களுடைய தமிழர் தாயத்தை வந்து அபகரி அபகரிக்கிற செயற்பாட்டுக்கு வந்து இவியல் ஒரு அடித்தளம் போடுறதை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள கூடாது. ஆகவே அந்த தேவையும் இல்லை, தமிழர் தேசத்துக்கு இல்லை. இப்போ பிரதானமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அனுரகுமார திசநாயக்க ஒரு உள்ளூராட்சி மன்றத்துக்கு ஆக கூடினது வந்து எவ்வளோ வந்து ஒதுக்கலாம், அவர் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் ஒதுக்கலாம். ஆனால் எங்களுடைய தமிழர் தேசம் வந்து பல முன்னுதாரணங்களை கண்டிருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் வந்து நிழல் அரசு வந்து உருவாகிக்கல வந்து முப்படைகளையும் வச்சு ஒரு கட்டமைச்சு ஒரு நிழல் அரசை நடத்தி இருக்குன்னு சொன்னால் அதுக்கு அரசாங்கம் கொடுக்கல நிதி. அது முழுக்க முழுக்க எங்களுடைய தமிழ் மக்கள், புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் வழங்கின ஆதரவில் தான் அந்த எங்களுடைய அந்த தமிழ் தேசமே வந்து அப்போ அந்த நேரம் பாதுகாக்கப்பட்டு கொண்டு வந்தது. ஆகவே அதில் இருந்து நூறா பிரித்து ஒரு பங்கிலும் குறைவு புலம்பெயர் மக்கள் வந்து தந்தாலே வந்து எங்களுடைய தேசத்தை வந்து எங்களுடைய இருப்பு சார்ந்து அதுக்கு மட்டும்தான் புலம்பெயர் மக்கள் தருவினோம். இந்த அரசாங்கத்தை நம்பி கொடுக்கறதுக்கு வந்து புலம்பெயர் மக்கள் தயாரில்லை. ஆகவே ஒரு நாங்கள் ஒரு நேர்மையான தலைமத்துவமாக வந்து தமிழ் தேசத்தை பாதுகாக்கிற ஒரு இருப்பை பாதுகாக்கிற ஒரு தலைமத்துவமாக வந்து நாங்கள் இருக்கிற இடத்துல அது வந்தால் அந்த உறுதிப்பாடு எங்களுக்கு இப்போவே கிடைச்சிருக்குது. ஆகவே அனுரகுமார திசநாயக்கவன் நிதியே வேணாம் எங்களுக்கு, நாங்களே சொல்கிறோமே வேணாமண்டு, நாங்களே சொல்கிறோம் வேணாம், சரிதானே? ஆகவே மக்கள் நாங்கள் கேட்டுக்கொள்கிற விடயம், இந்த யாழ் மாநகர சபையை வந்து நீங்கள் எங்கள்கிட்ட கைப்பற் எங்கள்கிட்ட நீங்கள் கையளியுங்கோ, அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து அந்த யாழ் மாநகர சபையை வந்து நீங்கள் வேற எவருக்கும் நீங்கள் கொடுக்க மாட்டீங்கள். இதை நாங்கள் உத்தரவாதப்படுத்துகிறோம். ஆகவே தயவு செய்து இந்த ஆழமான அரசியலை புரிஞ்சு கொண்டு மக்கள் வந்து எங்களை வந்து பலப்படுத்த வேணும். அடுத்தது பிமல் ரத்நாயக்க அமைச்சர் சொன்ன கருத்து தொடர்பாக நீங்கள் கேட்ட இடத்துல வந்து அவருக்கு வந்து நாங்கள் சொல்கிறோம் மாறி ஜனாதிபதி தொடர்பாக வந்து விமர்சிக்கிறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொன்னால் தமிழர் தேசத்தில் தமிழினப்பு செய் தமிழ் இன அழிப்பு செய்த சூத்திரதாரிகளான நீங்கள் தமிழ் மக்கள்கிட்ட வாக்கு கேட்கறதுக்கே உங்களுக்கு அருகதை இல்லை.
வாக்கு கேட்கறதுக்கே உங்களுக்கு அருகதை இல்லை. அப்போ நீங்கள் வந்து இங்கே நின்று நீங்கள் தமிழ் மக்கள் வாக்கை வந்து சுரண்டுறதுக்கு ஒரு இன அழிப்பாளிகள் நிற்கிற இடத்துல எங்கட தமிழர் தேசத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு உங்களால் இன ஒடுக்குமுறையாலையும் இன அழிப்பாலையும் பாதிக்கப்பட்ட நாங்கள் உங்களுடைய உண்மை முகத்தை காட்டுறதை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் விமர்சனமாக பார்க்குறீங்க? ஆகவே இது கூட ஒரு பயங்கரமான ஒரு அரசியல் முறைகேடு. அப்போ இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு உள்ளூராட்சி சபைகள் தொடர்பான அடிப்படை நிர்வாகமே தெரியாது. ஆகவே அவையில் இப்போ எல்போட் அரசாங்கம், அரசாங்கத்தையும் நடத்த தெரியாத எல்போட் அரசாங்கம். ஆகவே இது தொடர்பாக மக்கள் சரியான புரிந்துணர்வோட தமிழ் தேசிய அரசியலை பலப்படுத்த வேண்டும் என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதேச தேர்தல் காரியாலயம் வவுனியா மகாரம்பை குளம் பிரதான வீதியில் இன்று திறந்து வைக்கப்பட்டது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரச்சார பணிகள் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபைக்குட்பட்ட மகாரம்பை குளம் வட்டாரத்தில் தமிழரசு கட்சி சார்பாக சந்திரசேகரம் நேரடி வேட்பாளராக போட்டியிடுவதுடன் ப ஆனந்த், நித்யா ஆகியோர் பட்டியல் வேட்பாளராக போட்டியிடுகின்றனர். அவர்களது பிரதேச தேர்தல் அலுவலகம் மகாரம்பைக்குளம் பிரதான வீதியில் இன்று காலை திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம், கட்சியின் முக்கியஸ்தர்கள் மற்றும் வேட்பாளர்கள், ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெறுவதற்கு முன்னதாக இருபத்தி ஓராம் திகதி காலை ஆறு மணியளவில் உறுதியான தகவல்கள் ஏற்கனவே வந்து சேர்ந்திருந்தது என அருட்தந்தை சிறில் ஹாமினி தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலில் சுமார் இருநூற்று அறுபது பேர் உயிரிழந்தனர். ஐநூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இந்த தாக்குதலின் போது கொழும்பில் உள்ள கத்தோலிக்க தேவாலயங்கள் மற்றும் பல சுற்றுலா ஹோட்டல்களில் குண்டுகள் வெடித்தன. இந்த குண்டுவெடிப்பு நடந்து ஆறு ஆண்டுகள் கடந்துவிட்டன. இந்த ஆறு வருடங்களாக இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக கத்தோலிக்க திருச்சபை தொடர்ந்து மன்றாடியுள்ளது. மேலும் கட்டாயப்படுத்தப்பட்டு இந்த தாக்குதலுக்கு பின்னால் உள்ள உண்மையை கண்டறிய இந்த குண்டுவெடிப்பை ஜக்ரான் உள்ளிட்ட தற்கொலை குண்டுதாரிகளை நடாத்தினர் என்பதும் நாம் அனைவரும் அறிவோம். நாங்கள் அவர்களை தீவிரவாதிகளாக அடையாளம் காண்கின்றோம். இந்த தீவிரவாதிகள் ஏன் இந்த தாக்குதலை நடத்தினர் என்பது பற்றிய உண்மையை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். மற்றொரு விடயம் என்னவென்றால், இந்த தாக்குதலை தொடங்குவதற்கு வழிவகுத்த, அதை திட்டமிட்ட, தாக்குதலை தொடங்க உதவிய ஒரு சதி இதற்கு பின்னால் உள்ளது என முன்னாள் அட்டர்னி ஜெனரல் ஒரு பொது ஊடக மாநாட்டில் கூறினார். இந்த சதி என்ன என்பதை நாம் நிச்சயமாக கண்டுபிடிக்க வேண்டும். இது ஒரு படுகொலை கொலையாளிகள் யார் என்பதையும் இந்த கொலையாளிகளுக்கு பின்னால் இருப்பவர்கள் யார் என்பதையும் நாம் கண்டுபிடிக்க வேண்டும். நடைமுறையில் இது இதுவரை தலைமைத்துவம் பெற்றவர்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. இது ஒரு கொலை என்றால் அதற்கு பின்னால் வேறொரு குழுவின் தொடர்பு இருக்க வேண்டும். ஈஸ்டர் தாக்குதல் அன்றைய தினம் குறிப்பிட்ட இடங்களில் நடாத்தப்படும் என முன்கூட்டியே தகவல் கிடைத்திருந்தது. ஆனால் அந்த தகவலை பயன்படுத்தி இந்த தாக்குதலை தடுப்பது சாத்தியமாக இருந்த போதும் அவ்வாறு செய்யப்படவில்லை. இந்த தாக்குதல் நடந்த இருபத்தி ஓராம் தேதி காலை ஆறு மணியளவில் உறுதியான தகவல்கள் ஏற்கனவே வந்து சேர்ந்திருந்தன.
அதை தடுக்காமல் இருந்தமை பெரும் குற்றம். அதன் பின்னால் வேறு ஏதாவது யோசனை இருந்ததா என்பதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அடுத்த விடயம் என்னவென்றால், இதுவரை நாம் பார்த்த தகவல்கள் இந்த தாக்குதலுக்கு பின்னால் சஹ்ரானையும் மற்றவர்களையும் ஆதரித்து வேறு சில குழுக்கள் இருப்பதை குறிக்கிறது. எனவே இங்கே உண்மை என்பதை நாம் என்ன என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். ஏன் இப்படி ஒரு கொலை செய்யப்பட்டது? இதற்கு பின்னால் சதிகாரர்கள் இருந்திருந்தால் அவர்கள் யார்? அவர்களுக்கு என்ன நன்மை இருந்தது? இதை கண்டுபிடிக்காவிட்டால் இந்த நாட்டில் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டுவது சாத்தியமில்லை என நினைக்கின்றேன் என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கம் இதற்கு முன்னர் ஆட்சியில் இருந்த இனவாத அரசாங்கங்களைப் போன்ற செயற்பாடுகளை முன்னெடுத்து வருவதாக தமிழீழ விடுதலை இயக்கம் குற்றம் சாட்டியுள்ளது. வடக்கில் தற்போதைய அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தொடர்பில் கருத்து வெளியிட்ட அக்கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் குருசாமி சுரேந்திரன் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். மேலும் தையிட்டி விகாரைக்கான தீர்வு தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் வழங்கிய உறுதிமொழிகளுக்கேற்ப செயற்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரபாகரன் ஒருபோதும் ஊழல் மோசடிகளை ஆதரிக்காத ஒருவராக இருந்தார். நிதி மோசடி செய்பவர்கள், துரோகம் செய்பவர்களுக்கு அவர் அதிகபட்சமாக மரண தண்டனை வழங்கினார். கருணாவின் ஊழல்கள் தொடர்பில் அறிந்த பிரபாகரன் அவரை கிளிநொச்சிக்கு அழைத்த போது அவர் கொன்றுவிடுவார் என்று தப்பியோடிய நபர்தான் இந்த கருணா. விடுதலை புலிகள் அமைப்பில் கிழக்கைச் சேர்ந்த ரமேஷ் என்பவர் இருந்தார். அவர் கருணாவை விட திறமையானவர். அவருடன் நாம் கிழக்கில் போரிட்டோம். பலகல்ல என்ற எமது இராணுவ தளபதி ஜனாதிபதி சந்திரிகாவுக்கு தெரியாமல் கருணாவை கொண்டு வந்து கொழும்பில் ஒளித்து வைத்தார். அதனால் அரசு அவரை பணி நீக்கம் செய்தது. இதேவேளை பிள்ளையான் நூற்றி ஐம்பது பேருடன் சுங்காவில் பகுதியில் முகாம் ஒன்றில் இருந்தார். நாங்கள் அவரை எம்மிடம் சரணடையுமாறு கூறினோம். அவ்வாறு சரணடைந்தவர்களில் முப்பது பேர் எண்பது பேர் வரையிலானோர் பதிமூன்று வயதுக்கு குறைவானவர்களாக இருந்தனர். அவர்கள் ஐசிஆர்சியிடம் ஒப்படைத்தோம். எஞ்சியவர்களை நாங்கள் பாதுகாப்பு வழங்கி பார்த்து கொண்டோம். ஆனால் பிள்ளையான் யுத்தம் செய்யவில்லை, ஆட்கடத்தல்கள் செய்துள்ளார். ராஜபக்ச காலத்தில் அவர்களுக்கு பாதுகாப்பை வழங்கினோம். இப்போது இவர்களை வீரர்கள் என்று கம்மன்பில போன்றோர் கூறுகின்றனர். கம்மன்பில எதுவும் தெரியாதவர், யுத்த காலத்தில் எங்கேயோ இருந்தவர் இப்போது வந்து ஏதோ கூறுகின்றார். பிள்ளையான்தான் யுத்தத்தில் உத்தரவுகளை வழங்கினாரா? இப்படியான ஒருவரை வீரர் என்று கம்மன்பில போன்றவர்கள் கூறுவது தெற்கில் உள்ளவர்களுக்கு வெட்கமானது. பிள்ளையானிடம் எவ்வளவு சரி பறித்துக் கொள்வதற்காக நீங்கள் வீரர் என்று உங்களின் சட்டத்தரணி என்றும் கதைக்கின்றனர். அவர்கள் ஷர்ட் அணிந்திருந்தாலும் கீழே அணிந்து கொண்டுதான் இவ்வாறு கூறுகின்றனரா என்று கேட்க வேண்டியுள்ளது. பிள்ளையான் கருணா இருவரும் ஊழல் செய்துவிட்டு புலிகளுக்கு பயத்தில் அங்கிருந்து ஓடி வந்தவர்கள். இவர்கள் வீரர்கள் இல்லை என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிறப்பித்த உத்தரவின்படி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு துறையிடம் தொடர்புடைய அறிக்கையை ஒப்படைக்க ஜனாதிபதியின் செயலாளர் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவத்துடன் கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையானுக்கு தொடர்பு இருப்பதாக கொழும்பு பேராயர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பேராயர் அலுவலகத்தின் தொடர்பாளர் பிரிவு பணிப்பாளர் அருட்தந்தை ஜூட் கிறிஸ்தாந்து இந்த விடயத்தை தெரிவித்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவத்துடன் பிள்ளையானுக்கு தொடர்பு உண்டு என திடமாக நம்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகள் குறித்து திருப்தி அடைவதாக தெரிவித்துள்ளார். இன்னமும் வேகமாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என கூறுவதாக தெரிவித்துள்ளார். பிள்ளையானின் சகாவாக செயற்பட்ட அசாத் மௌலானாவை நாட்டுக்கு அழைத்து வந்து விசாரணை நடத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். அசாத் மௌலானா சனல் போ ஊடகத்துக்கு வழங்கிய நேர்காணலில் இவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டதாகவும் இது குறித்து விசாரணை நடாத்தப்பட வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டினார். இந்த விசாரணைகளின் மூலம் பிள்ளையானின் பின்னணியில் இந்த தாக்குதலை யார் வழிநடத்தினார்கள் என்பதை அறிந்து கொள்ள முடியும் என அருட்தந்தை ஜூட் கிருசாந்து தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சையின் முடிவுகள் இந்த மாத இறுதிக்குள் வெளியிடப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஆரம்பத்தில் ஏப்ரல் இருபதாம் தேதிக்கு முன்னர் முடிவுகள் வெளியிட திட்டமிடப்பட்டிருந்தது. இருப்பினும் பல நடைமுறை சிக்கல்களே தாமதத்துக்கு காரணம் என பரீட்சைகள் திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு மொத்தம் முன்னூற்று முப்பத்து மூவாயிரத்து நூற்று எண்பத்தி ஐந்து பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மட்டக்களப்பில் உள்ள பிள்ளையான் அலுவலகத்தில் வைத்து பிள்ளையானை கைது செய்த போது அந்த அலுவலகத்தில் இரண்டு வகையான நவீன துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இரண்டு ஹோல்ட் எம் கே பதினெட்டு ஒன்று எம் இரண்டாயிரத்து மூன்று நவீன இயந்திர துப்பாக்கிகள் இருந்து கண்டு அவர்கள் அதிர்ச்சி அடைந்ததாக கூறப்படுகிறது. ஹோல்ட் எம் கே பதினெட்டு ஒன்று எம் இருநூற்று மூன்று என்ற இயந்திர துப்பாக்கிகள் இலங்கையில் விசேட அதிரடிப்படையில் கூட ஒரு சில வீரர்களிடம் மாத்திரமே வழங்கப்படுகின்ற துப்பாக்கிகள். விலை உயர்ந்த அமெரிக்க தயாரிப்பான எம் பதினாறு நவீன இயந்திர துப்பாக்கியில் எம் இருநூற்று மூன்று கிரனேட் ஏவிகள் பொருத்தப்பட்டிருக்கும் சக்தி வாய்ந்த துப்பாக்கியாகும். அரச படையினர் கூட சாதாரணமாக பாவிக்காத இந்த வகை துப்பாக்கிகள் மட்டக்களப்பில் உள்ள ஒரு அரசியல் கட்சி அலுவலகத்தில் இருப்பது கண்டு குற்றப்புலனாய்வு பிரிவினர் அதிர்ச்சி அடைந்ததாக கூறப்படுகிறது. குற்றப்புலனாய்வு பிரிவினர் துப்பாக்கிகள் பற்றி விசாரித்த போது அந்த துப்பாக்கி அங்கு இருப்பது பிள்ளையானுக்கு தெரியாது என்றும் தானே அவற்றினை மறைத்து வைத்திருந்ததாக பிள்ளையானுடன் நின்ற ஒருவர் கூறி பழியை ஏற்க முன்வந்திருக்கிறார். தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அந்த துப்பாக்கிகள் முன்னைய அரசாங்கத்தின் காலகட்டத்தில் வழங்கப்பட்டதாக கூறப்பட்டது. இரண்டு துப்பாக்கிகளும் மட்டக்களப்பு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னைய அரசாங்கம் பிள்ளையானுக்கு எதற்காக யுத்த காலங்களில் பாவிக்கப்படுகின்ற நவீன இயந்திர துப்பாக்கிகளை வழங்கியது? ஸ்ரீலங்கா போலீசாரின் பாதுகாப்புக்கு மேலதிகமாக எதற்காக நவீன துப்பாக்கிகள் பிரத்யேகமாக அவருக்கு வழங்கப்பட்டன?
படுகொலைகள், ஆட்கடத்தல்கள், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் போன்ற சதி நடவடிக்கைகள் பற்றிய சமூக விரோத குற்றச்சாட்டுகள் பிள்ளையான் மீதும் பிள்ளையான் குழுக்கள் மீதும் சுமத்தப்பட்டுள்ள நிலையில் எதற்காக துப்பாக்கிகள் அவருக்கு பிரத்யேகமாக வழங்கப்பட்டன? யாரை சுடுவதற்காக வழங்கப்பட்டன? அண்மையில் கொழும்பில் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கும் இந்த துப்பாக்கிகளுக்கும் தொடர்பு இருக்கிறதா? பிள்ளையான் அலுவலகத்துக்கும் பாதாள உலக கும்பல் என்று கூறப்படுகின்ற தரப்புக்கும் இடையில் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா? துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்ட விடயத்தை குற்றப்புலனாய்வு பிரிவு எதற்காக இதுவரை பகிரங்கப்படுத்தவில்லை என்ற கேள்விகள் தற்போது எழும்பியுள்ளது. அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆட்சியில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நியாயம் கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாக காணப்படுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தெரிவிக்கையில் தற்போது பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளார் மற்றும் அவரின் வாகன சாரதியும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அல்லது கோட்டபய ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன விடயமோ இது தொடர்பில் இன்னமும் கேள்வி கேட்கப்படவில்லை. அம்பைத்தான் அவர்கள் கைது செய்திருக்கிறார்களே தவிர அம்பை எய்தவர் இன்னும் கைது செய்யப்படவில்லை என அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் பட்டினமும் சூழலும் பிரதேச சபை மற்றும் திருகோணமலை நகரசபைக்கு போட்டியிடும் இரு சுயேட்சை குழுக்களை தமது கட்சியுடன் இணைப்பது தொடர்பில் கலந்துரையாடல் நடத்தப்பட்டதாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் இது தொடர்பாக குறித்த இரு சுயேட்சை குழுக்களையும் சந்தித்த பின்னர் அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். தமது கட்சியானது வடகிழக்கில் இணைந்த கட்சியாக விஸ்தரிக்கப்பட்டு அதனை பதிவு செய்தல் தொடர்பாக வெகு விரைவில் அறிவிக்கப்படும் என அர்ச்சுனா எம்பி தெரிவித்துள்ளார். இம்முறை தேர்தலில் தமிழ் தேசியம் தொடர்பில் கருத்து வெளியிடும் கட்சிகளை தாம் ஆதரிப்பதாகவும் குறிப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான கட்சிக்கு முன்னுரிமை வழங்கி ஆதரிக்க உத்தேசித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஏனைய தமிழ் கட்சிகளை ஆதரிப்பது தொடர்பில் ஒரு பொது முடிவுக்கு வர உத்தேசித்திருப்பதாகவும் எக்காரணம் கொண்டும் தேசிய மக்கள் சக்தியுடன் போட்டியிடப் போவதில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் சமீப காலமாக குற்ற செயல்கள் அதிகரித்த வண்ணம் உள்ளன. அதே நேரம் அந்த குற்ற செயல்கள் தவறாக சோடிக்கப்பட்டு வேறு ஒரு தரப்பினர் மீது சுமத்தப்படும் கலாச்சாரம் இன்று இலங்கையிலும் உருவெடுத்துள்ளது. அவ்வாறான ஒரு சம்பவம் தற்போது தென்னிலங்கை ஊடகங்களில் பேசுபொருளாக மாறியுள்ளது. ஒரு தீ விபத்து சம்பவத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் தங்கியிருந்ததாகவும் அவரை தீயிட்டு கொளுத்தவே தீ வைத்ததாக நபர் ஒருவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். மகரகம நகரின் மையப்பகுதியில் உள்ள ஒரு தனியார் வங்கி உட்பட பல நிறுவனங்களை கொண்ட கட்டிடத்தின் பாதுகாவலர் ஒருவர் இவ்வாறு வாக்குமூலம் கொடுத்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவது, மகரகம நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள கட்டிடத்தில் நேற்று விடுமுறை நாள் என்பதால் ஒரு தனியார் வங்கி உட்பட பல நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு வழங்குவதற்காக சந்தேக நபர் மட்டுமே கட்டிடத்தில் தங்கியிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் பாதுகாப்பு காவலர் நிறுத்தப்பட்டிருந்த காவலர் இல்லத்தில் பிரபாகரன் தங்கியிருந்ததாகவும் அவரை கொளுத்துவதற்காக தீ வைக்க எரியக்கூடிய திரவம் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது.
தீ விபத்தில் காவலர் இல்லத்திலிருந்த ஒரு படுக்கை, ஒரு மேசை, ஒரு நாற்காலி, பல புத்தகங்கள் மற்றும் பாதுகாப்பு காவலரின் துணிகள் மட்டுமே முற்றிலுமாக எரிந்து நாசமானதாகவும், ஆனால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். தீ விபத்தை தொடர்ந்து கோட்டை நகரசபை தீயணைப்பு துறையின் பொறுப்பதிகாரி ஜிடிடிபி உட்பட எட்டு அதிகாரிகள் மீட்பு பணியில் ஈடுபட்டு இரண்டு தீயணைப்பு வாகனங்களுடன் வந்து தீயை முற்றிலுமாக அணைத்தனர். இதையடுத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு விசாரித்த போது தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் அங்கு தங்கியிருந்ததால் நான் அந்த அறைக்கு தீ வைத்ததாக அவர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இதுபோன்ற சம்பவங்கள் நாடு சீர்கேடான பாதையில் நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதை தெள்ளத் தெளிவாக வெளிப்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் கருணாவுக்கு வாக்களித்த மக்கள் தற்போது உண்மையை உணர்ந்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நிகழ்வொன்றில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அங்கு அவர் உரையாற்றும் போது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் கருணாவை நம்பி வாக்களித்தனர். அன்று அவருக்கு ஆதரவு தெரிவித்தவர்கள் இன்று அதை உணர்ந்துள்ளார்கள். இதேபோன்று மாவட்ட செயலகத்துக்கு வாக்கு முடிவுகளை அறிவிக்கும் இடத்துக்கு கூட வராமல் அன்று கருணா தப்பி ஓடினார் என சாணக்கியன் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களை விசுவாசத்தின் சாட்சியாளர்களாக நியமிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் போப் பிரான்சிஸிடம் விடுத்த கோரிக்கைக்கு அமைவாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கட்டுவாப்பட்டி தேவாலயத்தில் குறித்த விடயம் தொடர்பான பிரகடனம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேற்படி விடயமானது தேசிய கத்தோலிக்க வெகுஜன தொடர்பாடல் பணிப்பாளர் பாதிரியார் ஜூட் கிருசாந்த பெர்னாண்டோவினால் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் குறித்து தனது கருத்துக்களை தெரிவித்த கொழும்பு மறைமாவட்ட ஊடக பேச்சாளர் பாதிரியார் சிறில் காமினி தொடர்புடைய விசாரணைகளுக்கு அதிகபட்ச உதவியை வழங்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்ததாக கூறியுள்ளார். விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறி ஜனநாயக வழிக்கு வந்து அந்த அமைப்பை தோற்கடிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றுகையில் நாமல் ராஜபக்ச இந்த விடயத்தை குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், விடுதலை புலிகள் அமைப்பை தோற்கடிப்பதற்கு இராணுவத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கியதாலேயே புலம்பெயர்ந்தவர்களின் தேவைக்கேற்ப கருணா அம்மானுக்கு எதிராக பிரிட்டனில் தடை விதிக்கப்பட்டது. அதேபோன்று வேறு நபர்களின் தேவைக்கேற்ப பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளார் என்பதும் தெளிவாகிறது. பிள்ளையான் தவறு இழைத்திருந்தால் தண்டனை வழங்கலாம். ஆனால் புலம்பெயர்ந்தவர்களை திருப்திப்படுத்துவதற்காக செய்யாத தவறுக்காக அவரை தண்டிக்க முற்பட்டால் அதற்கெதிராக நாம் போராடுவோம். பிள்ளையான் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் போலீசார் ஒரு காரணத்தையும் பொது பாதுகாப்பு அமைச்சர் வேறொரு காரணத்தையும் கூறுகின்றனர். பிள்ளையான் செய்த சேவை தொடர்பில் கம்மன்பிலவுக்கு தெரியும். கம்மன்பில எமது அணியில் இருந்தவர். எனவே அவருக்காக கம்மன்பில முன்னிலையானது சரியான முடிவு என அவர் தெரிவித்துள்ளார்.